இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறோம். எது வேணும் இந்த காலகட்டத்துக்கு? எது தேவை? சந்தோஷம் வேணுமா? சமாதானம் வேணுமா? சொல்லிட்டு அவர் சொன்ன அட்ரஸ் என்னன்னா, இயேசு கிட்ட வாங்க. இயேசு கிட்ட வந்தீங்கன்னா அந்த சந்தோஷமும் அந்த சமாதானமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டுல சொன்னாரு. அது வெறும் பாட்டாவே போயிடாது, அது வாழ்க்கையினுடைய அனுபவமா மாறணும்னா நிச்சயமா உங்க மனசுல இருக்கிற அந்த வேதனை, அந்த கவலை, அந்த கண்ணீர் யாரால மாறும் அப்படின்னு சொன்னா இயேசுவால நிச்சயமா மாறும். என் ஆண்டவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்கிட்ட வாங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. நம்ம வாழ்ற வாழ்க்கை பெரிய வாழ்க்கை ஒண்ணும் கிடையாது. அது கொஞ்ச கால வாழ்க்கை, அது கொஞ்சம் கால வாழ்க்கை. இன்னும் ஒரு பாட்டை பாடுறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். இன்னும் ஒரு பாடலை பாடுவோம். கொஞ்சம் கால வாழ்க்கை இது, கொஞ்சம் கால வாழ்க்கை, அஞ்சல்கார ஓட்டத்தில் அதில் வேகமான வாழ்க்கை, அது நிலையில்லாத வாழ்க்கை. அண்ணே, அம்மா, தம்பி, நீங்கள் நானும் இந்த பூமியில நிலையற்ற வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் கால வாழ்க்கை இது, கொஞ்சம் கால வாழ்க்கை, அஞ்சல்கார ஓட்டத்தில் வேகமான வாழ்க்கை, வேகமான வாழ்க்கை, கொஞ்சம் கால வாழ்க்கை. பாசம் இருந்தாலும் நிலையில, பகல் வேஷம் போட்டாலும், பாசம் இருந்தாலும் நிலையில, பகல் வேஷம் போட்டாலும் சொந்தமில்லை. ஆறடுக்கு மாளிகையில் வாழ்ந்தால் நீயும், ஆறடுக்கு மாளிகையில் வாழ்ந்தால் நானும், ஆறடி மண்ணு கூட சொந்தமில்லை நமக்கு, ஆறடி மண்ணு கூட சொந்தமில்லை. யாருன்னா சொல்ல முடியுமா? கொஞ்சம் கால வாழ்க்கை இது, கொஞ்சம் கால வாழ்க்கை, அஞ்சல்கார ஓட்டத்தில் அது வேகமான வாழ்க்கை, வேகமான வாழ்க்கை, கொஞ்சம் கால வாழ்க்கை. பாசம் இருந்தாலும் நிலையில பொருள் சேர்த்து வைத்தாலே சொந்தமில்ல. ஏய், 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 ஏய். பாசம் இருந்தாலும் நிலையில பொருள் சேர்த்து வைத்தாலும் சொந்தமில்ல. ஆறடுக்கு மாடியில வாழ்ந்தாலும் நீயும், ஆறடுக்கு மாளிகையில வாழ்ந்தாலும் நானும், ஆறடி மண்ணு கூட சொந்தமில்லை. ஏமா ஆறடி, ஓஹோ, ஆறடி மண்ணு கூட சொந்தம். டாடி கொஞ்சம் கால வாழ்க்கை, இது கொஞ்சம்
கால வாழ்க்கை, அஞ்சல்காரன் ஓடும் மிக வேகமான வாழ்க்கை. கொஞ்ச கால வாழ்க்கை, இது கொஞ்ச கால வாழ்க்கை, அஞ்சல்காரன் ஓடும் மிக வேகமான வாழ்க்கை, வேகமான வாழ்க்கை.
பாசம் இருந்தாலும் நிலையில பகல் வேஷம் போட்டாலும் சொந்தமில்ல. டேய், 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 டேய். பாசம் இருந்தாலும் நிலையில பகல் வேஷம் போட்டாலும் சொந்தமில்ல. மலருக்கு ஒப்பான நம்ம வாழ்க்கை எப்படின்னா பூ மாதிரியா? எப்படியா? மலருக்கு ஒப்பான வாழ்க்கையிலே, மலருக்கு ஒப்பான வாழ்க்கையிலே இந்த உலகம் நமக்கு சொந்தம் இல்ல.
போடு போடு.
இந்த உலகம் நமக்கு சொந்தம் இல்ல. கொஞ்சம் கால வாழ்க்கை, கொஞ்சம் கால வாழ்க்கை, அஞ்சல்கார ஓட்டத்தில் அது வேகமான
கொஞ்ச கால வாழ்க்கை, கொஞ்ச கால வாழ்க்கை, அஞ்சல்காரன் ஓடும் மிக வேகமான வாழ்க்கை.
பாவத்தின் சம்பளம் மரணம் உண்டு, பரிசுத்த இயேசுவையே அண்டிக் கொண்டு. பாவத்தின் சம்பளம் மரணம் உண்டு, பரிசுத்த இயேசுவையே அண்டிக் கொண்டு. தாய் தந்தை இருந்தாலும் சொந்தமில்லை, தாய் தந்தை இருந்தாலும் சொந்தமில்லை. தந்தை இயேசு இருக்க கவலை இல்லை நமக்கு, தந்தை இயேசு இருக்க கவலை இல்லை. கொஞ்சம் கால வாழ்க்கை, இது கொஞ்சம் கால வாழ்க்கை, அஞ்சல் கால ஓட்டத்தில் அது வேகமான வாழ்க்கை. கொஞ்சம் கால வாழ்க்கை, இது கொஞ்சம் கால வாழ்க்கை, அஞ்சல் கால ஓட்டத்தில் இது வேகமான வாழ்க்கை, இது வேகமான வாழ்க்கை. எனக்கு அருமையானவர்களே, நல்ல கவனிங்களேன். பாட்டு பாடுறதுனாலையும் பேண்ட் அடிக்கிறதுனாலையும் உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிட போறது கிடையாது. ஏன் பாட்டு பாடி பேண்ட் அடிக்கிறோம் தெரியுமா? இப்படி மைக்ல பாட்டு பாடி சந்தோஷமா ஆட்டம் போடணும்னு தோணுது, ஆட்டம் போட முடியாது. ஆனா சந்தோஷத்தை எப்படியாச்சும் வெளிப்படுத்தணுமே, எப்படி வெளிப்படுத்துது, அப்படி என்ன சந்தோஷம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். மாளிகை மாடங்களே கேட்கவில்லைங்க, இயேசு பொண்ணும் பொருளும் தேவையில்லைங்க. நல்லா கவனிங்க, ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு. நல்லா கவனிங்க, ஒரு கர்த்தர் இருக்கிறாரு. நல்லா கவனிங்க, ஒரு இயேசு இருக்கிறாரு. நல்லா கவனிங்க, மாளிகை மாடங்களை கேட்கவில்லைங்க. இதெல்லாம் வேணாமா? பொண்ணு பொருளும் தேவையில்லைங்க. வேற எதை கேட்கிறாரு இந்த இயேசு? எதை கேட்கிறாரு? கொஞ்சம் வித்தியாசமான கடவுள், ரொம்ப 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 நல்ல கடவுள். கெட்டு போன இதயத்தையே. ஏம்மா, எதெல்லாம் கேட்கிறாரு பாத்தீங்களா? வீடு, பங்களா, ஆஸ்தி, இதெல்லாம் கேட்கல. எதை கேட்கிறாரு தெரியுமா? பொண்ணு கேட்கல, பொருளை கேட்கல, நகைய கேட்கல, நட்டை கேட்கல, நெட்டை கேட்கல, எதையும் கேட்கல. ஒன்னே ஒண்ணு கேட்கிறாரு, கெட்டு போன இதயத்தையே கேட்கிறாருங்க. கெட்டு போன இதயத்தையே கேட்கிறாருங்க. உள்ளத்திலே இயேசு வாழ துடிக்கிறாருங்க. உள்ளத்திலே இயேசு வாழ துடி. அம்மா, கொஞ்சம் நல்லா கவனிங்க. வித்தியாசமான கடவுள், வித்தியாசமான கடவுள். கெட்டு போன இருதயத்தை கேட்கிறாரு, நொந்து போன இருதயத்தை கேட்கிறாரு, வேதனையான இருதயத்தை கேட்கிறாரு, கண்ணீர் வடிக்கிற இருதயத்தை கேட்கிறாரு, போராட்டம் மிகுந்த வாழ்க்கை கேட்கிறாரு. இந்த இயேசு கேட்கிறத வித்தியாசமா கேட்டு அவர் எதை தராருனா, கெட்டு போன இதயத்தையே கேட்கிறாருங்க. உள்ளத்திலே இயேசு வாழ துடிக்கிறாருங்க. அம்மா, உள்ளத்திலே இயேசு வாழ துடிக்கிறாருங்க. அம்மா வந்து பாருங்க, ஐயா கொஞ்சம் கேளுங்க. அம்மா வந்து பாருங்க, ஐயா கொஞ்சம் கேளுங்க. அல்லேலூயா பாட்டுக்காருங்க, நாங்க எல்லாம் இயேசுப்பாவின் சொந்தக்காருங்க. அல்லேலூயா பாட்டுக்காருங்க, நாங்க எல்லாம் இயேசப்பாவின் சொந்தக்காருங்க. ஒரு காலத்துல இப்படி பாட்டு பாடுற நான் எப்படி இருந்தேன்னா, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நிக்க மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை கீழே விழுந்து கிடப்பேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளவு பெரிய குடிகாரனா வாழ்ந்திருந்தேன். என் வாழ்க்கை யாரு மாத்திச்சுன்னு கேட்டா, இயேசு வந்தாரு, இயேசு மாத்தினாரு. அதனால நடு ரோட்ல நின்னு நான் சொல்ல முடியும், ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடி வந்தேங்க, நாங்க பாடாத பாட்டு எல்லாம் பாடி வந்தேங்க, தேடாத தெய்வம் எல்லாம் தேடி வந்தேங்க, தேடாத தெய்வம் எல்லாம் தேடி வந்தேங்க, தேடி வந்த இயேசுவை நான் பாட வந்தேங்க. அம்மா வந்து பாருங்க, ஐயா கொஞ்சம் கேளுங்க. அம்மா வந்து பாருங்க, ஐயா கொஞ்சம் கேளுங்க. அல்லேலூயா பாட்டுக்காருங்க, நாங்க எல்லாம் இயேசுப்பாவின் சொந்தக்காருங்க. அல்லேலூயா பாட்டுக்காருங்க, நாங்க எல்லாம் இயேசுப்பாவின் சொந்தக்காருங்க.
லைவ் போட்டேன். நிறைய பேர் பார்க்குறாங்க.
பட்ட எல்லாம் பறந்து போவாங்க.
ஒரு 40 பேர் பார்த்துருக்காங்க, 50 பேர் பார்க்குறாங்க.
எல்லாம் மாறி போவாங்க. யாருக்கிட்ட வந்தா? நல்லா கவனிங்க. இயேசு கிட்ட கெட்ட குணமெல்லாம் மாறிடுமா?
அந்த ஆளு.
பட்ட பதவி எல்லாம் பறந்து போவுங்க, என்ன கெட்ட குணமெல்லாம் மாறி போவுங்க. நல்ல வழி தருபவர். நல்ல கவனிங்க. 2001வது வருஷத்துல குடிகாரனா வாழ்ந்த, கேவலமானவனா வாழ்ந்த என்ன ஒருத்தர் மாத்தினார் அப்படின்னு சொன்னா அது ஒருத்தர் தான் முடியும். இந்த உலகத்துல உனக்காக எனக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி ஜீவனை தந்த இயேசுவால மாத்திரம் ஒருத்தர் வாழ்க்கை நல்ல வாழ்க்கையை மாற்ற முடியும். அவர் இயேசு, அவர் இயேசு, அவர் இயேசு, அவர் இயேசு, அவர்தான் இயேசு. நமக்காக மரித்தார், நமக்காக மரித்தார், நமக்காக மரித்தார். மூன்றாவது நாள் உயிரோடு கூடி எழுந்த இயேசு சொல்லுகிறார், நல்ல வழி தருபவர் இயேசுதானுங்க, நல்ல வழி தருபவர் இயேசுதானுங்க. அந்த வழி வேண்டுமானா வந்து பாருங்க அண்ணே, அந்த வழி வேண்டுமானா வந்து பாருங்க. கரெக்டா? நல்ல வழி தருபவர் இயேசுதானுங்க. கரெக்டா? உண்மை அதுதான். இன்னைக்கு ரோட்ல நீ தைரியமா சொல்ல முடியும், நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி குடிகாரயா, இன்னைக்கு நான் சொல்லுவேன், ஏசப்பா புள்ளையா நானு. இயேசுவுக்காக, எனக்காக இயேசு மரித்தாரு, எனக்காக இயேசு உயிர்த்தாரு. இன்றைக்கு இயேசு உயிரோடு கூட இருந்து சொல்றாரு, உன்னிடத்தில் என்னிடத்தில் வருகிறவர்களை நான் புறம்பே தள்ள மாட்டேன் என்று இயேசு என்னை ஏற்றுக்கொண்டார். ஏங்க உலக வெறுக்குங்க என்ன, குடிகாரன் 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 எங்க அப்பா மூஞ்சில கரிய பூசு வச்சுங்க உலகம். எங்க அப்பா எங்க அம்மா வேதனைப்பட்டாங்க, யாராலையும் மாற்ற முடியல. ஆனா இயேசு ஒருவர் என் வாழ்க்கையை மாற்றி இன்னைக்கு உங்க முன்னாடி இப்படி ஆட்டம் போட்டு இயேசு தயா வாழ்க்கையை மாற்றினாரு. இந்த இயேசுவால மாத்திரம்தான் ஒருத்தர் நல்லவனா மாற வைக்க முடியும்னா இயேசுவால மாத்திரம் முடியும். வேற யாரால முடியாது, வேற எந்த மார்க்கத்தால முடியாது. இயேசு ஒருவரே, இயேசு ஒருவரே, இயேசு ஒருவரே நல்லவங்களா மாற்ற வைக்க முடியும். இந்த இயேசுவ தைரியமா ரோட்ல ஆடி பாடி சொல்றதுக்கு காரணமா, நல்ல வழி தருபவர் இயேசுதானுங்க, நல்ல வழி தருபவர் இயேசுதானுங்க. அந்த வழி வேண்டுமானா வந்து பாருங்க, அந்த வழி வேண்டும். உண்மைதானா? பொய் இல்ல. வந்து பாருங்க, இயேசு கிட்ட வந்து பாருங்க. உள்ளத்துல சின்ன இடத்தை கொடுத்து பாருங்க ஐயா, சின்ன இடையா. இயேசு வேற ஒண்ணும் கேட்கல, மாளிகை மாடங்களை கேட்கவில்லைங்க. உங்க பொண்ணு போன இயேசுக்கு தேவையில்லைம்மா. உங்க சின்ன உள்ள போதுமா, உங்க சின்ன இருதயம் போதுமா ஐயா, உங்க சின்ன இருதயம் போதையா. உங்க வீடை கேட்கல, உங்க வாசலை கேட்கல, ஏதோ பைத்தியக்கார சத்தம் நினைக்காதீங்க. நல்ல வழி தருகிறவர் ஒருவரே இயேசு, இயேசு, இயேசு. நல்ல வழி தருபவர் இயேசுதானுங்க, நல்ல வழி தருபவர் இயேசுதானுங்க. அந்த வழி வேண்டுமானா வந்து பாருங்க ஐயா, அந்த வழி வேண்டுமானா வந்து பாருங்க.
அந்த வழி வேண்டுமானால்.
அருமையானவர்களே, இவ்வளவு நேரம் எதற்காக இவ்வளவும் இப்படி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஆக்ரோஷமா? ஏன்னா ஆண்டவர் செய்த நன்மை, என் ஆண்டவர் இயேசு செய்த நன்மை. தாயாரே, தகப்பன்மாரே, இந்த இயேசு அவர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் நன்மை செய்வாரா? கிடையவே கிடையாது. இல்லைங்க, நம்ம எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர், நம்ம எல்லோரும் வாழ வைக்கிறவர், எல்லோரையும் ஆசீர்வதிக்கிற விரும்புகிறவர், நம்ம இருக்கிற விதமா இருக்கணும்னு சொல்லிட்டு விரும்புகிறவர் அல்ல. நம்மளோட வறுமை மாறும், கஷ்டங்கள் மாறும், கண்ணீர் மாறும், வேதனை மாறும், பிரச்சனைகள் தீரும். இதில் யார் மாற்றுவா? இயேசு. இயேசு உண்மையாக சொல்லுகிறோம், நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஆனாலும் சொல்றதுக்கு ஒரே ஒரு நோக்கம், 6 நாள் வேலை செய்யறோம், ஒரே ஒரு நாள், இந்த நாள் கிடைக்குது ஞாயிற்றுக்கிழமை, 2 மணி நேரம் நான் ஆண்டவருக்காக ஓடி வரோம். ஏன்? நான் பெற்ற இன்மை பெற வையகம் நாங்கள் பெற்றுக்கொண்டோம். நீங்க பெற்றுக்கொள்ளணும், நீங்க பெற்றுக்கொள்ளணும், நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், எங்களை நாங்க நல்லா இருக்கணும். எங்களுக்கு வாழ வழியை காட்டிட்டார் இயேசு. நீங்க நல்லா இருக்கணும் என்பது ஒரே ஒரு கான்செப்ட், ஒரே நோக்கம், வேற ஒண்ணுமே இல்லை. இயேசு எங்களோட வாழ்க்கையில் நல்லதை செஞ்சார். அதை சொல்லுறோம், உங்ககிட்ட வரவில்லை. 20 வருடமா, 20 வருஷத்துக்கு முன்னாடி குடியும் அப்படியே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு ட்ரக்ஸ் போட்டுக்கிட்டு அப்படியே ரயில்வே ஸ்டேஷன்ல விழுந்து குப்பை தொட்டி கூட விழுந்து கிடந்த மனுஷனை ஆண்டவர் இயேசு இன்றைக்கு மாற்றி இருக்காருன்னா அது இயேசு செய்த நன்மை. நம்முடைய எல்லாரோட வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகள் உண்டு. அது நமக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் தெரியாது. நம்ம வாழ்க்கை மாற ஒரு வழி இயேசு. இந்த இயேசு நமக்கு தேவை. இந்த ஆண்டவர் இயேசு நம்ம ஆண்டவர் உள்ளத்துல ஆண்டவர் எதுவும் கேட்கல, நம்மளோட பொண்ணோ பொருளோ ஆஸ்தியோ அந்தஸ்தோ கேட்கல. அது மட்டும் இல்ல, நம்ம அழகா இருக்கிறோமா, இல்லாட்டி நம்ம படிச்சிருக்கோமா, நம்மளோட பணத்தோடு இருக்கிறோமா, செல்வாக்கோடு இருக்கிறோமா, உயர்ந்தவங்களா தாழ்ந்தவங்களா, கீழையா மேலையா, இதெல்லாம் பார்க்கல. ஆண்டவர் உள்ளத்துல மட்டும் ஒரு இடம் கேட்கிறார். எவ்வளவு சைஸ்ல? கடுகளவு, ஒரு கடுகளவு ஆண்டவர் ஒரு இடத்துல கேட்கிறார். கடுகளவு உள்ளத்துல ஒரு கடுகளவு விசுவாசம் இயேசு மேல வச்சீங்கன்னா போதும். ஆண்டவர் இயேசு வாங்க ஜெபம் பண்ணிக்கீங்களேன், வாங்க ஜெபம் பண்ண. உங்களுக்காக இப்ப நான் ஒரு பாடல் பாட போறோம். பாடினே இருக்கும்போது உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படி நீங்க விரும்புறவங்க ஜெபம் பண்ணிக்கங்க. ஆண்டவர் குடும்பத்தில் உள்ள பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், எல்லா விதமான குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, குடும்பத்தில் ஒரே சண்டை பிரச்சனை, நிம்மதி ஏன் வாழ்றேனே தெரியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை யார் மாற்றுவா? இயேசு மாற்றுவார். அவர் பாடலை பாடுறோம், உங்க வாழ்க்கை மாறும், கண்டிப்பா மாறும். இயேசு மாற்றுவார் ஐயா, கண்டிப்பா மாற்றுவாரு. வாங்க, நாங்க ஒரு பாடலை பாடிக்கொண்டு இருக்கும் போதே நீங்க வந்து ஜெபம் பண்ண வாங்க. 12th படிக்கிற பசங்க, 10th படிக்கிற பிள்ளைங்க, குடும்பத்தை ஒரு வியாதியா எந்த பிரச்சனை ஜெபம் பண்ணிக்க வாங்க. என் ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம பாடலை பாடுறோம், வந்து ஜெபம் பண்ணிக்கோங்கம்மா. வாங்க, நம்ம ஜெபம் பண்ணிக்கோங்க. என் ஆண்டவர் இயேசு கடுகளவு விசுவாசம் நீங்க வச்சு பாருங்க, கடுகளவு விசுவாசம். வாங்கம்மா, என் ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா.
கடுகளவு.
கடுகளவு விசுவாசம் உன்மேல் வைத்தால் கடலளவு பரிகாரம் தான் பெறுவாரே.
வாங்கம்மா, வாங்கம்மா, வந்து ஜெபம் பண்ணிக்கங்க. வாங்க வாங்க, வந்து ஜெபம் பண்ணிக்க.
கடுகளவு விசுவாசம் உன்மேல் வைத்தால் கடலளவு பரிகாரம் தான் பெறுவாரே.
10th படிக்கிற சின்ன பிள்ளைங்க, குழந்தைங்க எல்லாரும் கூட்டம் ஜெபம் பண்ணிக்கங்க. வாங்க, என் ஆண்டவர் இயேசு அற்புதம் பண்ணுவார். வந்து ஜெபம் பண்ணிக்கங்கம்மா. என் ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறார்.
மாறாத தேவனே மாசில்லா ஜீவனே, மாறாத தேவனே மாசில்லா ஜீவனே, என்னாலுமே உன் நாமமே நான் பாடுவேன், நான் பாடுவேன்.
நமக்காக சிலுவையில மரித்த ஆண்டவர். வாங்க, வந்து ஜெபம் பண்ணிக்கங்க. என் ஆண்டவர் இயேசு வந்து ஜெபம் பண்ணிக்கங்கம்மா. என் ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். எப்பேற்பட்ட பிரச்சனையை மாற்றுவார். என் ஆண்டவர் சுகம் தருவார். வந்து ஜெபம் பண்ணிக்கங்க. வாங்க
கடுகளவு விசுவாசம் உன்மேல் வைத்தால் கடலளவு பரிகாரம் தான் பெறுவாரே.
வாங்க வாங்க, வந்து ஜெபம் பண்ணிக்கங்க. 12th படிக்கிற பிள்ளைங்க வாங்க, ஜெபம் பண்ணிக்கங்க. வாங்கம்மா, வாங்க. அம்மாக்கா ஜெபம் பண்ணுங்க. ஐயா ஜெபம் பண்ணுங்க. ஐயா, ஐயா ஜெபம் பண்ணுங்க.
கடுகளவு விசுவாசம் உன்மேல் வைத்தால்.
சிஸ்டர் ஜெபம் பண்ணிங்க, சிஸ்டர் ப்ரே பண்ணிங்க. ஆண்டவர் இயேசு உங்களை மாற்றுவார், ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணிக்கங்க. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
என் நாமத்தினாலே நீ எதை கேட்டாலும் என் சித்தத்தினால் தருவேன் என்ற தேவனே.
ஜெபித்துங்கம்மா. வாங்க வாங்க வாங்க, ஜெபம் பண்ணி, ஜெபம் பண்ணி, ஜெபம் பண்ணி.
என் நாமத்தினாலே நீ எதை கேட்டாலும் என் சித்தத்தினால் தருவேன் என்ற தேவனே.
வாங்கம்மா, வந்து ஜெபம் பண்ணிங்க. தாய்மார்களே, இலவசமாய் ஆண்டவர் சுகம் தருகிறவர், சமாதானம் தருகிறவர்,
மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினாய், மோசேயின் கோள்களில் மகிமையை கூட்டினாய்.
ஆசீர்வதிக்கிறவர்.
மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினாய், மோசேயின் கோள்களில் மகிமையை கூட்டினாய்.
ஜெபம் பண்ணிக்கங்க. ஆண்டவர் இயேசு உங்களை மாற்று.
என்னாலுமே உன் நாமமே நான் பாடுவேன், நான் பாடுவேன்.
ஆண்டவர் இயேசு
கடுகளவு விசுவாசம் உன்மேல் வைத்தால் கடலளவு பரிகாரம் தான் பெறுவாரே. கடுகளவு விசுவாசம் உன்மேல் வைத்தால்.
ஜெபம் பண்ணிக்கங்க. வாங்கம்மா, வந்து ஜெபம் பண்ணிக்கங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விட்டுறாதீங்க.
பல இன்னல் வந்தாலும் பல இடர்கள் வந்தாலும் என் இயேசுவையே விசுவாசித்தால் போதுமே.
எப்பேற்பட்ட பிரச்சனையும், எப்பேற்பட்ட இடையூறுகள், என் இயேசுவை விசுவாசித்தால் போதும், அது போதும்.
பல இன்னல் வந்தாலும் பல இடர்கள் வந்தாலும் இயேசுவையே விசுவாசித்தால் போதுமே, எல்லாமே ஓடிடும், தன்னாலே மாறிடும்,
எப்பேற்பட்ட இடர் வந்தாலும், எப்பேற்பட்ட இடர்கள் வந்தாலும் என் இயேசு விசுவாசித்து பாருங்க. என் ஆண்டவரை எல்லாம் ஓடிடுமா, எல்லாம் மாறும், நன்மைகள் சேர்ந்திடும். என்னாலுமே நான் பாடுவேன், நான் பாடுவேன். கடுகளவு விசுவாசம் உன்னில் வைத்தால் கடலளவு
பரிகாரம் தான் பெறுவாரே. கடுகளவு விசுவாசம் உன்மேல் வைத்தால் கடலளவு பரிகாரம்
அங்க ஜெபம் பண்ணுறது அப்படியே எடு. அப்படியே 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 அப்படியே.
ஜெபம் பண்ணிக்கங்க.
தான் பெறுவாரே.
ஆண்டவர் இயேசு
மாறாத தேவனே மாசில்லா ஜீவனே, மாறாத தேவனே மாசில்லா ஜீவனே, என்னாலுமே உன் நாமமே நான் பாடுவேன், நான் பாடுவேன்.
வா தாயே, தாய்மார்களே ஜெபம் பண்ணிக்கங்க. ஜெபம் பண்ணிக்கங்க. ஆண்டவர் இயேசு ஜெபம் பண்ணிக்கங்க. ஆமென்.
கடுகளவு விசுவாசம் உன்மேல் வைத்தால்.
வாங்க, விசுவாசத்தோட வாங்க. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். வந்து ஜெபம் பண்ணிக்கங்க. என் ஆண்டவர் இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு நேசிக்கிறார். வந்து ஜெபம் பண்ணிக்கங்கம்மா, பிரேயர் பண்ணிக்கங்க. மாறாதுன்னு நினைக்காதீங்க, நடக்காதுன்னு நினைக்காதீங்க. உங்க அப்படியே விசுவாசத்தை எடுத்து போட்டுருங்க. இயேசு செய்வார். கடுகளவு விசுவாசம் சமையல் பயன்படுத்துறோம்ல, கடுகளவு சின்ன இருதயத்தை எடுத்து கொடுத்து பாருங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இயேசு நல்லவர் என்பதை ட்ரை பண்ணி பாருங்க. அவர் உண்மையாகவே ஆசீர்வதிக்கிறவர். வந்து ஜெபம் பண்ணிக்கங்க தாய்மார்களே, வந்து ஜெபம் பண்ணிக்கங்க. வாங்க, உங்க உள்ளத்துல சந்தோஷத்தை சமாதானத்தை தருகிறவர் இயேசு. வந்து ஜெபம் பண்ணிக்கங்க. என் ஆண்டவர் இயேசு ஒரு நாள் உங்களை ஒரு நாளை கைவிட மாட்டார். பயப்படாதீங்க. இயேசு உங்களுக்கு துணையா இருப்பார். பயப்படாதீங்க. வந்து ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. என் ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு நாளும் கைவிட மாட்டார். உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷர்களும் கைவிடுவாங்க, இயேசு கைவிடவே மாட்டார். என் ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க இருக்கிற இடங்களிலே கண்களை மூடிக்கொள்ளுங்க. இருக்கிற இடத்த கண்ணை மூடிக்கொள்ளுங்க. உட்கார்ந்துக்குங்க, வீட்டுல இருங்க, எங்க இருந்தாலும் கண்களை மூடி உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசப்பா மட்டும் நோக்கி பாருங்க, ஆண்டவர் மட்டும் நோக்கி பாருங்க. இருக்கிற இடத்திலேயே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபம் பண்ண போறேன். என் ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபம். இருக்கிற இடங்களே கண்களை மூடிக்கொள்ளுங்க, கண்களை மூடிக்கொள்ளுங்க. உங்களுக்காக ஜெபிங்க. எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக தெய்வமே, இந்த பகுதியில எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. வேலை செய்கிறவங்களை ஆசீர்வதிங்க, ஆண்டவரே அப்பா, குடும்பத்துல கணவன் மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தாய் தகப்பன் மாற முடியாதவர்கள் ஆசீர்வதி. வியாதி உள்ளவர்களை வியாதிகளை மாற்றுங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகணும். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். 12th படிக்கிற பிள்ளைங்க நல்ல எக்ஸாம் நல்லா மார்க் எடுக்கட்டும். 10th படிக்கிற பிள்ளைங்க நல்ல ஆண்டவரே மார்க் எடுக்கட்டும். ஆண்டவரே கடன் பிரச்சனைகள் மாறட்டும், குடி பிரச்சனைகள் மாறட்டும். ஆண்டவரே எல்லா ஆண்டவர் குடும்பத்தோட சண்டைகள் மாறட்டும். ஆண்டவர் நல்ல சந்தோஷம் கொடுங்க, சமாதானம் உண்டாகட்டும். ஆண்டவரே இந்த பகுதியை நீங்க ஆசீர்வதிங்க, இந்த பகுதி மக்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க. தகப்பனே நீங்க உதவி செய்யுங்க. தெய்வமே நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவே இந்த பகுதியை ஆசீர்வதிங்க. எங்களுக்காக சிலுவையில மரித்தீரே, எங்களுக்காக உயிரை கொடுத்தீரே, மற்ற எல்லாவற்றையும் தருவீங்கப்பா. நீங்க எல்லாத்தையும் உயிரை கொடுத்த தெய்வமே, எல்லாவற்றையும் கொடுப்பீங்க. நாங்க நம்புறோம். இந்த பகுதியில் இருக்கிற எல்லா பெரியவங்க சின்னவங்க எல்லாரையும் குடும்பங்களை ஆசீர்வதிங்க. குடும்பத்துல சமாதானம் இருக்கட்டும். கணவன் மனைவிக்கு சண்டை இருக்கக்கூடாது, சந்தேகங்கள் இருக்கக்கூடாது, பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. நிம்மதியான ஒரு வாழ்வை கர்த்தர் கட்டளையிடுவீராக. இந்த இருக்கிற பகுதியில் இருக்கிற எல்லா ஒரு நிம்மதியுள்ள வாழ்வு, சந்தோஷமுள்ள வாழ்வு, சமாதானமான வாழ்வை நாடு சுக வாழ்வை கட்டளையிடுது. துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும். கர்த்தருடைய கரம் இந்த பகுதியில இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. அருமையான தாய்மார்களே, தகப்பன்மார்களே, சகோதர சகோதரி, இவ்வளவு நேரம் நானுடைய வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டிருந்தீங்க. நான் உங்க சபையின் விலாசத்தை நான் சொல்றேன். சபையின் விலாசத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் சபையின் விலாசத்தை சொல்றேன். ஆசீர்வாத வாழ்வு திருச்சபை, எல்ரோயி ஊழியங்கள். இது எங்க இருக்குன்னா சர்ச்சை பாத்தீங்கன்னா இங்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அந்த தெருவுல 7வது தெருவுல பாத்தீங்கன்னா அங்க ஆசீர்வாத வாழ்வு திருச்சபை உண்டு. அந்த சபைக்கு வாங்க. இன்னும் அதிகமாக நாங்க எங்கள் சொந்தங்களா நாங்க அழைக்கிறோம். உங்களை நாங்க எங்கள் சொந்தங்களாக அழைக்கிறோம். உங்களை இன்வைட் பண்றோம். எதற்காகனா இன்னும் அதிகமா. இது போதாது. ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டா போதுமா? போதாது. 3 வேளையும் சாப்பாடு இருக்கும், நல்ல திருப்தியா சந்தோஷமா. அதுக்கு சபைக்கு வந்தீங்க இன்னும் அதிகமா கர்த்தருடைய சமாதானம், ஆண்டவருடைய சந்தோஷம் உள்ளத்துல நம்மளுக்கு கிடைக்கும். நீங்க வாங்க, வந்து நீங்க கலந்து கொள்ளுங்க. 7வது தெரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் அருகில உண்டு. புதன்கிழமையில விடுதலையான ஒரு ஆராதனை, விடுதலை ஜெபம்னு சொல்லுவோம். அந்த ஜெபத்துக்கு நீங்க வாங்க. வீட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் எல்லா காரியங்களும் அந்த இடத்துல எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டாகும். நல்ல விடுதலை. ஞாயிற்றுக்கிழமையில 9 மணிக்கு எப்பொழுதும் நடக்கிற போல ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை உண்டு. நீங்க வந்து கலந்து கொள்ளுங்க. 2 ஆராதனை, ஞாயிற்றுக்கிழமை 9 மணிக்கும் புதன்கிழமையில 6 மணிக்கும் அங்க ஆராதனை உண்டு.
வேணாவா?
வந்து கலந்து கொள்ளுங்க. உங்களை அன்போடு நாங்கள் இன்வைட் பண்றோம்.
இந்தா இந்தா
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அதை இதில் வச்சிரு. ஓகே.